வெற்றி அடைவதற்கு முயற்சி எந்த அளவிற்கு முக்கியம் என்பதனையே நாம் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஏனென்றால் இன்று நாங்கள் அனைவரும் ஏதாவது ஒரு விடயத்தை பற்றி கனவு கண்டிரு கொண்டிருக்கிறோம். அது என்ன விடயம்? நான் என்னுடைய வாழ்வில் இந்த விடயத்தை சாதித்து விட வேண்டும், நான் இந்த வேலையை பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு எங்களுடைய எண்ணங்களை பொறுத்து எங்களுடைய கனவும் பெரிதாக அமைகிறது. இதனை நாம் குறையாக கூற முடியாது. ஏனென்றால் மனிதன் என்ற வகையில் அனைவருக்கும் ஏதாவது ஒரு இலட்சியம் இருக்கத்தான் வேண்டும். இலட்சியம் இல்லாமல் இந்த உலகினில் தனது வாழ்வை கழித்துவிட முடியாது. அதேபோல் நாங்கள் எங்களுடைய இலட்சியங்களை அடைவதற்கு முயற்சியை தவிர்த்து எங்களுடைய இலட்சியங்களை அடைந்து விடவும் முடியாது. ஆகவே இவை அனைத்தும் பின்னி பிணைந்துள்ளது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி எவ்வாறு எங்கள் முயற்சி எங்களுடைய வெற்றியுடன் எங்களுடைய கனவுகளை அடைவதுடன் தொடர்பு பட்டுள்ளது என்பதனை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய கனவு ஒரு ஃபைனல் அவுட்புட்டாக தான் எங்கள் மனதுக்கு தோணும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். நான் ஒரு வேலையை, அந்த குறிப்பிட்ட வேலையை வேலையில் சேர்ந்து விட வேண்டும், அந்த வேலையை அடைந்து விட வேண்டும். அதுதான் ஒரு முயற்சி என்று உதாரணமாக வைத்துக்கொள்வோம். இது எங்களுடைய ஃபைனல் ரிசல்ட். நாங்கள் எங்களுடைய வேலையில் போய் ஜாயின் ஆகுவது என்பது எங்களுடைய இறுதி விளைவு. இதுதான் எங்கள் கனவு. ஏனென்றால் கனவுகள் எப்போதும் இறுதி விளைவுகளை நோக்கித்தான் காணப்படுமே தவிர அதற்குரிய முதற்படியில் இருந்து காணப்படாது. இதுதான் எங்களது பிரச்சனை. ஆகவே நாங்கள் இதனை ஒரு ப்ரொஜெக்டாக தெரிவு செய்து அதற்குரிய ப்ரொஜெக்ட் பிளானிங்கை நாங்கள் செய்ய வேண்டும். எவ்வாறென்றால் இந்த கனவிற்கான, அதாவது இந்த வேலையை நான் பெற்றுக்கொள்வதற்கான முதலாவது படி என்ன, இந்த வேலையில் தற்போது உள்ளவர்கள் என்ன திறமைகளை கொண்டிருக்கிறார்கள், அந்த வேலையை வழங்கும் நிறுவனம் எப்படியான ஸ்கில்ஸை என்னிடம் எதிர்பார்க்கிறது என்பதை நாங்கள் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அந்த வேலைக்கு செல்வதற்கு அப்ளை செய்வதென்றால் அந்த திறமைகளை நீங்கள் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். ஆகவே அந்த திறமை அதை கண்டறிவதும் அந்த திறமைகளை வளர்த்து கொள்வதுமே முதலாவது படி. அது முடிவடைந்த பிறகு எனது போட்டியாளர்களை விட தெளிவாக தெரிய வேண்டும் என்பதற்காக நான் அந்த திறமைகளை பயன்படுத்தி ஒரு ப்ரொஜெக்டையோ அல்லது இரண்டு மூன்று ப்ரொஜெக்டுகளையோ உருவாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த போட்டி நிறைந்த உலகில் எங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக. ஆகவே அது இரண்டாவது படி. அதன் பிறகு உங்களிடம் இவ்வாறான திறமைகள் காணப்படுகிறது, நீங்கள் இப்படியான ப்ரொஜெக்ட்ஸ்களை உருவாக்கி உள்ளீர்கள் என்பதை நீங்கள் நிறுவனங்களுக்கும் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதனை சோசியல் மீடியா, லிங்க்டின் போன்ற வலைத்தளங்களில் பதிவு செய்து அதனை நீங்கள் விளம்பரப்படுத்த வேண்டும். அது மூன்றாவது படி. அதன் பிறகு நீங்கள் உங்களுக்குரிய ஒரு சிவியை தயார் செய்து அதனை நிறுவனங்கள் வேலைக்கு அழைக்கும் போது அந்த சிவியை பயன்படுத்தி நீங்கள் அப்ளை செய்ய வேண்டும். அதன் பிறகு உங்களுக்கே தெரியும், இன்டர்வியூ இப்படியான சில படிமுறைகள் காணப்படுகிறது. ஆகவே இப்படி நாங்கள் எங்களுடைய ப்ரொஜெக்ட்ஸை சிறு சிறு துண்டுகளாக உடைத்து அதற்குரிய ப்ரொஜெக்ட் பிளான்ஸை நாங்கள் செய்து அந்த ப்ரொஜெக்ட் பிளான்ஸுக்கேற்ப எங்களது படிகளை ஒவ்வொரு நாளிலும், அதாவது தள்ளி போடாமல் இன்றைய நாளிலிருந்து ஒரு ஒரு மணித்தியாலமாவது அல்லது எங்களுக்கு கிடைக்கும் நேரம் நாங்கள் அதற்குரிய நேரத்தை ஒதுக்கி படிப்படியாக முடித்து தான் இந்த இறுதி விளைவை அடைய வேண்டும். எப்போது எங்கள் முயற்சியை நாங்கள் செய்ய தவறுகிறோம் என்றால் எங்களுடைய கனவை இறுதி விளைவாக செட் பண்ணிவிட்டு, ஃபைனல் கோல் செட் பண்ணிவிட்டு அதனை நாங்கள் அடைய வேண்டும் நினைக்கும் போது கடினமாக தோணும். ஏனென்றால் அதுக்குள் பல ப்ராசஸ் காணப்படுகிறது. அனைத்தையும் ஒன்றாக செய்வது சாத்தியமற்றது, ஒரே நாளில் செய்வது சாத்தியமற்றது. எங்களுக்கு கடினமாக தோணும். கடினமாக தோணும் போது செய்வதற்குரிய ஒரு மனப்பான்மை எங்களுக்கு வராது. அதன் மூலம்தான் நாங்கள் தள்ளி போடுகிறோம். அதனால் தான் எங்களுடைய கனவுகளிலிருந்து முயற்சி வேறுபடுகிறது. கனவு முயற்சியும் வேறுபட்டு ஒரு நாளும் வெற்றி பெற முடியாது. கனவு முயற்சியும் ஒன்றாக இருக்க வேண்டும். அப்போதான் வெற்றி அடைய முடியும். நன்றி.